Welcome to P T N Cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக எத்தனை படங்கள் நடித்துள்ளார் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் இருக்குங்க. முதலாவதாக இனிக்கும் இளமை எம் ஏ காஜா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் மார்ச் பதினாறாம் தேதி திரையிடப்பட்டது. இந்த படத்தில் சுதாகர் ஹீரோவாக நடித்திருப்பார்கள். ராதிகா, விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். முதன் முதலில் வில்லனாக நடித்த படம் தான் இனிக்கும். இரண்டாவதாக நூலருந்த பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் இயக்கப்பட்ட படம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ஜோதி போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்திருப்பார். மூன்றாவதாக சாமந்தி பூ பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் வெளியிடப்பட்டது. இந்த படத்தில் ஹீரோவாக சிவகுமார் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்தில் பயங்கர வில்லனாக நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் சிவகுமார், சோபனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் கேப்டன் வில்லனாக நடி- நான்காவதாக ஓம் சக்தி இருபத்தொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் இந்த படம் வெளியிடப்பட்டது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், மேனகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த ஓம் சக்தி படத்தில் கேப்டன் அவர்கள் பயங்கரமான ஒரு வில்லனாக நடித்திருப்பார்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அடுத்ததாக ஐந்தாவது பார்க்க போற படம் தான் ராமன் ஸ்ரீ ராமன். இந்த படம் இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை டி எஸ் பிரசாத் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ஜோதி போன்றோர் நடித்திருப்பார்கள். கேப்டன் இரு வேடத்தில் நடித்திருப்பார்கள். ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வில்லனாக இருப்பார் கடைசி வரைக்கும். போன்ற ஐந்து படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்த படங்கள் மொத்தம் ஐந்து படங்களே. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ண இது பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கேப்டன் எந்தெந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு ஐந்து படங்கள் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்தார்.